நடந்தது எல்லாம் நன்மைக்கே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, என் வாழ்வில் வருகிற இன்பம் துன்பம் எல்லாம் என் நன்மைக்கே. நடந்தது எல்லாம் நன்மைக்கே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, என் வாழ்வில் வருகிற இன்பம் துன்பம் எல்லாம் என் நன்மைக்கே. நான் போகும் பாதையில பள்ளமேடு இருக்கலாம், அதை யாரு தோண்டுனா யாரை தீண்டுனா கவலை இல்லையே. எதிரே சிரிக்கிற சத்துருவின் திட்டம் அது என்ன செய்யுமோ ஏது செய்யுமோ கலக்கம் இல்லையே. நான் போகும் பாதையில பள்ளமேடு இருக்கலாம், அதை யாரு தோண்டுனா யாரு தீண்டுனா கவலை இல்லையே. எதிரே இருக்கிற சத்துருவின் திட்டம் அது என்ன செய்யுமோ ஏது செய்யுமோ கலக்கம் இல்லையே. கூடவே இருக்கிறீ என் காவலாயிருக்கிறீ, என் கூடவே இருக்கிறீ என் காவலாயிருக்கிறீ. நடந்தது எல்லாம் நன்மைக்கே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, என் வாழ்வில் வருகிற இன்பம் துன்பம் எல்லாம் என் நன்மைக்கே. நடந்தது எல்லாம் நன்மைக்கே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, என் வாழ்வில் வருகிற இன்பம் துன்பம் எல்லாம் என் நன்மைக்கே. வீணான சாபம் தீராத கோபம், மூக்குக்கு மேல நாக்க நீட்டிய கரிச்சு கொட்டினாலும் கண்ணுக்கு கண்ணாக பல்லுக்கு பல்லாக நியாயம் தீர்க்கிற எந்த நாவுக்கும் பயப்படவே மாட்டேன். வீணான சாபம் தீராத கோபம், மூக்குக்கு மேல நாக்க நீட்டிய கரிச்சு கொட்டினாலும் கண்ணுக்கு கண்ணாக பல்லுக்கு பல்லாக நியாயம் தீர்க்கிற எந்த நாவுக்கும் பயப்படவே மாட்டேன். கூடவே இருக்கிறீ என் காவலாயிருக்கிறீ, என் கூடவே இருக்கிறீ என் காவலாயிருக்கிறீ. நடந்தது எல்லாம் நன்மைக்கே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, என் வாழ்வில் வருகிற இன்பம் துன்பம் எல்லாம் என் நன்மைக்கே. நடந்தது எல்லாம் நன்மைக்கே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, என் வாழ்வில் வருகிற இன்பம் துன்பம் எல்லாம் என் நன்மைக்கே. பணமும் இல்லாம வீண் புகழும் இல்லாம அன்றாட வாழ்க்கை திண்டாடும் போதும் வருத்தம் இல்லையே. உங்க துணையும் இருக்குதே, உங்க கரங்கள் இருக்குதே, எத்தனை துன்பம் என்னை நெருக்கினும் தூக்கி சுமக்குமே. பணமும் இல்லாம வீண் புகழும் இல்லாம அன்றாட வாழ்க்கை திண்டாடும் போதும் வருத்தம் இல்லையே, உங்க துணையும் இருக்குதே, உங்க கரங்கள் இருக்குதே. எத்தனை துன்பம் என்னை நெருக்கினும் தூக்கி சுமக்குமே. கூடவே இருக்கிறீ, என் காவலாயிருக்கிறீ, என் கூடவே இருக்கிறீ, என் காவலாயிருக்கிறீ. நடந்தது எல்லாம் நன்மைக்கே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, என் வாழ்வில் வருகிற இன்பம் துன்பம் எல்லாம் என் நன்மைக்கே. நடந்தது எல்லாம் நன்மைக்கே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, என் வாழ்வில் வருகிற இன்பம் துன்பம் எல்லாம் என் நன்மைக்கே.